அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு பணவசியம் ஏற்பட ஒரு அற்புதமான சூட்சமம் சொல்லப் போகின்றேன். நமது Anandha oli Foundation YouTube சேனலில் தொடர்ந்து பல அற்புதமான பரிகாரங்கள், வழிபாடுகள் சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. 2025ஆம் ஆண்டு நாம் 2 வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்கப் போகின்றோம். தினம் ஒரு மந்திரம் 2025, பணவசி பயிற்சி 2025. தினம் ஒரு மந்திரம் குழுவில் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்யலட்சுமி பூஜை எப்படி செய்யணுங்கிறத சொல்லித்தரப்போகிறோம். மேலும் பல ஆன்மீக தகவல்கள் அந்த குழுவில் தினமும் பகிரப்படும். பணவசிய குழுவில் ஒவ்வொரு மாதமும் 21 பணவசிய தாந்திரிகங்கள் சொல்லித்தரப்படும். இந்த 2 குழுவினுடைய முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பேர் டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு முழு விவரம் தரேன். விருப்பம் இருந்தால் இந்த 2 குழுவிலும் இணைந்து கொள்ளலாம். நான் இப்பொழுது சொல்லக்கூடிய சூட்சமம் மார்கழி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும். மார்கழி மாதம் வரும் வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமான சக்தி நிறைந்த நாள், மங்களம் தரும் நாள். இந்த நாளில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது உங்கள் வீட்டில் ஒரு சிறிய விளக்கிலேயோ அல்லது ஒரு சிறிய தட்டிலேயோ அல்லது எதன் மீதோ வைத்து இந்த 2 பொருட்களையும் எரிக்க வேண்டும். என்ன பொருள்? தர்பை புல் சிறிதளவு, அதனுடன் பச்சை கற்பூரம் சிறிது சேர்த்து எரிக்க வேண்டும். சிறிதளவு எரித்தால் போதும். ஒரு தர்பை புல் வாங்கிக்கோங்க. அதில் சிறிதளவு தர்பை புல்லை மட்டும் எடுத்து அதை ஒரு விளக்கில் வச்சு அதன் மீது கொஞ்சம் பச்சை கற்பூரம் கொஞ்சமாக வச்சு அந்த பச்சை கற்பூரத்தை எரிக்கும் பொழுது தர்பை புல்லும் சேர்ந்து எரியும். 2 பொருட்களும் முழுமையாக எரிந்து முடிந்த பிறகு அந்த கறி இருக்கும் இல்லையா, அந்த கறியில் ஒரு சொட்டு நெய் விட்டு தேய்த்து திலகமாக எடுத்து நெற்றியில் வைத்து கொள்ளுங்கள். ரொம்ப அற்புதமான பலன் தரக்கூடிய திலகம் இது. 1000 யாகங்கள் செய்த பலன். உங்கள் வீட்டில் 1000 யாகங்கள் செய்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் அப்படியே கிடைக்கும். ரொம்ப எளிமையான ஒரு சூட்சமம் சொல்லியிருக்கேன். இதை என்னால் செய்ய முடியாத சாமின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அவ்வளவு எளிமையான சூட்சமம். தர்பை புல்லையும் பச்சை கற்பூரத்தையும் மார்கழி வெள்ளிக்கிழமை எரித்து அதில் ஒரு சொட்டு நெய் விட்டு நெற்றியில் திலகமாக வீட்டில் இருக்க அத்தனை பேரும் இட்டுக்கொள்ளுங்கள். பண வசியம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உணவு தானங்களை செஞ்சிட்ருக்கோம். இந்த உணவு தானத்திற்கு நிதி திரட்டுவதற்காக ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸ் என்ற ஒரு நிறுவனத்தை தொடங்கி பல அற்புதமான பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள் மற்றும் வரலட்சுமி பூசு மஞ்சள் மற்றும் ஆனந்த ஒளி சத்து மாவு. இந்த பொருட்கள் நாங்களே சொந்தமாக தயாரித்து தரோம். இந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக எங்களது அன்னதான சேவைக்கு நீங்களும் பங்களிப்பு தரலாம். தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கங்கள் தருகின்றேன். அன்பான சொந்தங்களே, நாம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் வீட்டு வாசலில் கோலம் போடும் சூட்சமத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் கோலம் போடும் சூட்சமம் உங்களுக்காக. மார்கழி மாதத்தில் அமாவாசை நாள் தவிர மற்ற நாட்களில் உங்கள் வீட்டுக்கு வெளியே வாசல் தெளிக்கும் தண்ணீரில் சிறிது துளசி பொடி கலந்து தெளித்தால் உங்கள் குடும்பத்திற்கு சகல ஐஸ்வர்யம் உண்டாகும். அல்லது நமது ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீக தூள், அதை ஒரு ஸ்பூன் அளவு வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கலந்து வாசல் தெளித்தால் அற்புதமான மங்களம் நிறைந்த வீடாக உங்கள் வீடு இருக்கும். மேலும் மார்கழி மாதத்தில் நீங்கள் வாசலுக்கு வெளியே எந்த விதமான கோலமிட்டாலும் சரி, அந்த கோலத்தின் நடுவே சிறிது பசுஞ்சாணம் வைத்து அதில் சிகப்பு நிற அல்லது மஞ்சள் நிற மலர்களை வைத்தால் குடும்பத்திற்கு நல்லது, காரிய தடைகள் நீங்கும். அல்லது கோலத்தின் நடுவே சிறிது குங்குமம் மட்டுமாவது வையுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இதுதான் மார்கழி மாத கோலம் போடும் சூட்சமம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.